ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் nifty நம்ம TOT இண்டிகேட்டரில் எத்தனை பைசெல் வந்து கொடுத்துருக்குற அப்படிங்கிறத பற்றி தெளிவாக வந்து பார்த்துடலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் நான் சொல்ல வரது கிளியர் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ஸோ ஆல்ரெடி நான் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்டர்டே மார்க்கெட் ப்ரெடிக்ஷனில் வந்து நான் சொல்லியிருந்தேன், மார்க்கெட் வந்து 22,550 வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. ஸோ நம்ம வந்து ஏடிஎம்மாக வந்து 22,600 ஏடிஎம்மை நம்ம வந்து கன்சிடர் பண்ணிக்கலாம். ஸோ அப்படி கன்சிடர் பண்ணும்போது நமக்கு வந்து கால் ஆப்ஷன் வந்து 120 அபோவ் இருந்ததுன்னா பை ஆகும் அப்படிங்கிறது சொல்லியிருந்தேன். பட் அதை பேஸ் பண்ணி நம்ம வந்து எப்படி இன்றைக்கி நடந்திருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட் 5 மினிட் வந்து க்ளோசிங் வந்து பார்த்திங்கன்னா நியர் வந்து 22,577 கிட்ட வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. அண்டு நம்ம ஏடிஎம்மாக 22,600 வந்து எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ அப்படி 600 வந்து ஏடிஎம்மாக எடுத்துக்கும்போது so ATM call 22,600 call option and 22,600 put option வந்து செலக்ட் பண்ணிப்போம். ஸோ அப்படி செலக்ட் பண்ணிக்கும் போது நம்ம இண்டிகேட்டரில் யூஸ்வலாக நம்ம என்ன பண்ணுவோம், 22,600 அப்படிங்கிற ஏடிஎம் ஸ்ட்ரைக் ப்ரைஸை வந்து செலக்ட் பண்ணிவிட்டு டேட்டு கரண்ட் வீக்கோட எக்ஸ்பைரி டேட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு, ஸோ நம்ம வந்து யூஸ்வலாக டைம் வேணும்னா நம்ம டைம் வந்து ஆல்ட்ரேட் பண்ணிக்கலாம். நமக்கு கம்மியாக வேணும் அப்படின்னா நம்ம ஓகே வச்சுக்கலாம். இல்லை எனக்கு வந்து நான் ஃபுல் டே ட்ரேடரு, நான் ஃபுல் டைம் நான் உட்காந்து பார்க்குறேன் அப்படின்னா நீங்கள் வந்து ஃபுல் டைமாக வந்து டைம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அப்படி பார்க்கும்போது இன்றைக்கி மார்னிங் வந்து இயர்லியராக நமக்கு என்ன காட்டுது அப்படின்னா புட் ஆப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து செகண்ட் 5 மினிட் கேண்டலில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து செல் வந்து இண்டிகேட் பண்ணுது. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி டார்கெட்டும் வந்து ட்ரிகர் ஆகுது. பட் கால் ஆப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா பை வந்து ட்ரிகர் ஆகுது. பட் இருந்தாலும் நமக்கு வந்து டார்கெட் வந்து ரீச் ஆகலை. ஓகேங்களா? இதில் வந்து நம்ம வந்து பை என்ட்ரி எடுத்திருந்தா கூட 120லேருந்து கிட்டத்தட்ட ஒரு 35% வந்து நமக்கு ப்ராஃபிட் வந்து கிடச்சிருக்கும். ஓகேங்களா? 30 to 40% வந்து நமக்கு கிடச்சிருக்குது. ஓகே, நெக்ஸ்ட்டு ட்ரேட் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கால் ஆப்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து எஸ்எல் வந்து ட்ரிகர் ஆகுது. அதாவது நமக்கு ஃபஸ்ட் என்ட்ரியோட எஸ்எல் வந்து பார்த்திங்கன்னா 111 ரூபா. ஸோ 111 ரூபா வந்து நமக்கு ட்ரிகர் பண்ணதுமே வந்து பார்த்திங்கன்னா எஸ்எல் வந்து ட்ரிகர் ஆகுது. ஓகேங்களா? அதாவது நான் சொல்லியிருக்கிறேன் க்ளோசிங் வந்து 111 ரூபாய்க்கு கீழே வந்து க்ளோஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா எஸ்எல் வந்து ட்ரிகர் ஆகுது. ஓகேங்களா? அடுத்து வந்து நமக்கு புட் ஆப்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா பை என்ட்ரி வந்து கிடைக்குது. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு எஸ்எல் வந்து ட்ரிகர் ஆகுது. ஸோ நெக்ஸ்ட் வந்து அகைன் வந்து புட் ஆப்ஷனில் வந்து பை என்ட்ரி கிடைக்குது. பை என்ட்ரி கிடைச்சி நெக்ஸ்ட் வந்து பை ஆகுது. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு டார்கெட் வந்து நல்ல ஒரு ரீச் வந்து கிடச்சிருக்குது. ஓகேங்களா? ஸோ அதாவது 110லேருந்து நமக்கு வந்து பை ப்ரைஸு. ஸோ டார்கெட் வந்து பார்த்திங்கன்னா 163, எஸ்எல் வந்து 198. ஓகேங்களா? ஸோ ஒன்ஸ் 163 வந்து டார்கெட் ரீச் ஆனதுமே இதில் வந்து டார்கெட் ஹிட்டு அப்படிங்கிறது நமக்கு ஷோ பண்ணுது. ஓகேங்களா? இப்போ நெக்ஸ்ட் வந்து 22,500 வந்து எடுத்துப்போம். ஸோ 22,500 புட் ஆப்ஷனும் 22,500 கால் ஆப்ஷனும் வந்து எடுத்துக்குவோம். ஸோ இதில் வந்து செட்டிங்ஸில் வந்து யூஸ்வலாக நம்ம வந்து எந்த ஏடிஎம் எடுக்கிறோமோ அந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து கொடுத்துருங்க.
அண்ட் இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா 22,500 வந்து கொடுத்துக்குவோம். ஓகேங்களா? ஸோ அப்படி கொடுக்கும்போது இதில் ஏதாச்சும் என்ட்ரி வந்து கிடைக்குதா அப்படிங்கிறத பார்ப்போம். ஓகே, நமக்கு 22,500 கால் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா செல் வந்து 175க்கு வந்து செல் ஆகுது. டார்கெட் வந்து 134. ஓகே, ஸ்டாப் லாஸ் வந்து பார்த்தீங்கன்னா 194 அப்படிங்கிறது ஸ்டாப் லாஸாக வருது. ஓகே, ஸோ இங்கேருந்து வந்து ஒன்ஸ் இந்த கேண்டில் வந்து டார்கெட் வந்து ரீச் ஆகுது. ரீச் ஆன உடனே நமக்கு வந்து ட்ரேட் கம்ப்ளீட் ஆகிடுது. ஸோ அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கால் ஆப்ஷனில் இன்னொரு செல் வந்து கிரியேட் ஆகுது 22,500 காலில். ஸோ செல் ஆகிட்டு அடுத்து வந்து டவுன் ஆகுது. பட் ஸ்டில் வந்து இது இன்னும் டார்கெட் வந்து ட்ரிகர் ஆகலை. ஆக்சுவலி டார்கெட் வந்து பார்த்தீங்கன்னா 82 இருக்குது. 82 இதில் வந்து ட்ரிகர் ஆகலை. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி 22,500 புட் ஆப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பை ஆப்ஷன் வந்து கிடைக்குது. ஸோ 85 ருபீஸ் அப்படிங்கிறது பை ப்ரைஸு. டார்கெட் வந்து பார்த்தீங்கன்னா 101 அப்படிங்கிறது நமக்கு டார்கெட் வருது. ஸோ ஒன்ஸ் டார்கெட் வந்து ட்ரிகர் ஆனதுமே நமக்கு எண்ட் ஆகுது. ஓகேங்களா? ஸோ எஸ்எல் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 71 ருபீஸ் பிலோ வந்து நமக்கு ஸ்டாப் லாஸ். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து 71 ருபீஸ் வந்து நமக்கு க்ளோஸ் ஆகலை. ஸோ நெக்ஸ்ட் வந்து நமக்கு அகைன் வந்து இன்னொரு பை என்ட்ரி வந்து கிடைக்குது. அதாவது 22,500 புட் ஆப்ஷன் வந்து 117 ரூபாய்க்கு வந்து பை ஆகுது. ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல ஸோ பை ஆகிட்டு டார்கெட்டாக வந்து பார்த்தீங்கன்னா 162 ரூபா டார்கெட் வருது. அண்டு ஸ்டாப் லாஸ் வந்து பார்த்தீங்கன்னா 97. ஒன்ஸ் டார்கெட் ட்ரிகர் ஆனதுமே நமக்கு வந்து டார்கெட் ஹிட் அப்படிங்கிறது நமக்கு பிளேஸ் ஆகுது. ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து எவ்ரி என்ட்ரியில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பை சிக்னல் வந்து காட்டுச்சுன்னா ஒரு 20 to 30% வந்து சாலிடாக நம்ம வந்து புக் பண்ணலாம். நீங்கள் வந்து ஃபுல் டார்கெட் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு 2 லாட் வந்து பிளேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த 2 லாட்டில் ஒரு லாட் வந்து உங்களுக்கு ஒரு 20 to 30% வந்து க்ளோஸ் பண்ணிக்கோங்க. ஸோ மீதி இருக்கிற ஒரு லாட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் டார்கெட்டுக்கு வந்து ஹோல்டு பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வந்து டிசிப்ளின் ஃபாலோ பண்ணிக்கோங்க. கன்சிஸ்டன்சியை வந்து மேக் பண்ணிக்கோங்க. ஸோ ஒன்ஸ் நீங்கள் வந்து பை என்ட்ரி கிடைச்ச உடனே டார்கெட் இது என்ட்ரி போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு 20-30% வந்து புக் பண்ணிவிட்டு மார்க்கெட்டை வந்து பேசாமல் விட்டுருங்க. இது வந்து டிசிப்ளினாக இருக்கும். இண்டிகேட்டர் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பெய்டு வெர்ஷன் தான். வேணுங்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிங்களா உங்களுக்கு வந்து மந்த்லி லைவ் செஷன் வந்து இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து 30 டேஸ் வந்து அக்சஸ் வந்து இருக்கும். ஓகேங்களா? இது வந்து பெய்டு வெர்ஷன் தான். ஸோ வேணுங்கிறவங்க இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் Telegram link and WhatsApp link கொடுத்துருக்குறேன். கிளிக் பண்ணி டீட்டெயில் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. So thank you very much. Have a nice day.